கண்டிக்கிறோம். துறையூர் நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். துறையூர் நகராட்சியை திரும்பி பார்க்காத நகராட்சியை கண்டிக்கிறோம். அதிகாரிகள் வருவதை கண்டிக்க வராததை கண்டிக்கிறோம். குப்பை கூளங்களை அகற்றாத நகராட்சியை கண்டிக்கிறோம். பொதுமக்களின் உள்ளங்களை கண்டறியாத நகராட்சியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இல்லை சார், எனக்கு உத்தரவாதம் நீங்க கொடுக்கணும். பப்ளிக் எப்படி சார் சார்?
உத்தரவாதம் நான் தர்றேன், தர்றேன் தரேன்னு சொல்றேன்.
இது வந்து நீர்வாதங்க. திமுக கவுன்சிலர் நாலு வீடு முடிச்சிட்டாங்க, அப்பயும் செய்யல. அண்ணா திமுக கவுன்சிலர் வந்து செய்யல. அப்ப இந்த வார்டு புறக்கணிக்க காரணம் என்ன?
எங்க ஏரியால புறக்கணிக்கிறாங்க.
எதனா எடுக்கணும், எடுக்கிறோங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்த காலனி உற்பத்தி.
ஏடிஎம்கே புறக்கணிக்கிறாங்க, எதுனாலும் தெரியல,
ஒரு ஒரு சார், நான் ஒவ்வொருத்தர் வாமா சார், ப்ரொஃபசர் ப்ரொஃபசர் ஒரு சேர்மன்ட்ட இருங்க இருங்க சார், ஒரு சேர்மன்ட்ட மனு கொடுக்குறோம்.
ப்ரொபோஸ் ப்ரொபோசல் காட்டுவேன் நான். இப்போ காட்ட வாங்க. இல்லை, நீங்கள் வேலை வாங்காம எடுக்க மாட்டேன்.
அந்த சேர்மன் உங்கள்கிட்ட ஒரு மனு கொடுக்குறோம். காமராஜர் கலப்பு காலனி உருவாச்சு. இது பலதரப்பட்ட மக்கள் ஏற்றத்தாழ்வு இல்லாம சமத்துவமா இந்த காலனி உற்பத்தி ஆச்சு. இப்ப வரைக்கும் சமத்துவமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இந்த வார்டை இது வரைக்கும் திமுக நாலு வீடு கவுன்சிலரா இருந்திருக்காங்க, அண்ணா திமுக கவுன்சிலர் வந்திருக்காங்க. இது வரைக்கும் எந்த கவுன்சிலருக்கும் எதையும் செஞ்சு தரல.
இந்த வார்டை மட்டும் புறக்கணிக்கிறாங்க.
இந்த வார்டை முற்றும் புறக்கணிக்கிறாங்க.
இருபத்தி மூணாவது வார்டை மட்டும் புறக்கணிக்கிறாங்க.
சிலம்பு ஏரியாவை அறிவிச்சாங்க. இது வரைக்கும் வீடு இல்லாதவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அது இது இதுக்கு அதை சுத்தி இருக்கிற இது பூரா அரசு அலுவலகம் இருக்கு. பத்தாயிரம் மாணவர்கள் படிக்கின்ற ஜமீன்தார் மேல்நிலை பள்ளி இருக்குது, கோர்ட் இருக்குது, யூனியன் யூனியன் ஆஃபீஸ் இருக்கு.
நியாய விலைக்கடை பக்கத்தில் இருக்குது, நியாய விலைக்கடை பக்கத்தில் இருக்குது,
நியாய விலை கடையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் மக்கள் வந்து ரேஷன் கடை வாங்குறாங்க.
கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இருக்குது, பாய்ஸ் ஹாஸ்டல் இருக்குது, பழங்குடியினர் இருக்குது.
அரசு ஊழியர் கட்டடம் இருக்கு, தீயணைப்பு நிலையம் இருக்கு. இவ்வளவு பில்டிங் இருந்துமே அந்த ஏரியா வந்து டெவலப் ஆகாம இருக்கு.
புறக்கணிக்கிறாங்க.
பாம்பு பல்லி எல்லாம் ஊர்ற இடமா தான் இருக்கு. பல முறை மனு கொடுத்தோம், கவுன்சிலர் சொல்லியிருக்காங்க, நாங்களும் பொதுமக்களும் அறிவுறுத்தியும் அந்த வார்டை வந்து எந்த அதிகாரியும் பார்க்கறது இல்ல.
எத்தனாவது வார்டுங்கிறத சொல்லி சொல்லுங்க.
இருபத்தி மூணாவது வார்டு மலைப்பன் சாலை ஒன்று ரெண்டு.
வேற என்ன பிரச்சனை இருக்கு?
உங்க கோரிக்கை இப்ப என்ன?
துறையூர்ல வந்து இது வரைக்கும் போன மழை காலத்துல வீட்டுக்குள்ள ரெண்டு வீட்டுல தண்ணி புந்துருச்சு. கவுன்சிலர் வந்து இருபத்தி மூணாவது வார்டுல சேர்மனும் கமிஷனர் வந்து பார்த்துட்டு போனாங்களே தவிர எந்த நடவடிக்கையும் இல்லை. கவுன்சிலர் தான் பத்து லிட்டர் பெட்ரோல் வாங்கி கொடுத்து ஃபயர் சர்வீஸ் வந்து தண்ணி எடுத்தாங்க. இது கழிப்பறை வந்து இந்த பாமர மக்கள் அந்த மலைப்பன் சாலை ஒண்ணுல சாதாரண பாமர மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அடிப்படை வசதி லெட்டின் கேட்டேன், லெட்டின் கூட கொடுக்கல. அதனால வெளியில திறந்த வெளியில வந்து மலம் கழிக்காதானே இன்னைக்கு கூட தீர்மானம் வச்சிருக்கிறதா பார்த்துருக்கிறேன். ஆனா திறந்த வெளியில தான் இருக்காங்க. ஒரு அடிப்படை வசதியே இல்லைங்க அந்த வார்டை பொறுத்த வரைக்கும். இதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதாங்கிறது எங்களுக்கு தெரியல.
அடிப்படை வசதி செய்து தரலன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்க என்னவா இருப்பீங்க?
அடுத்தது இல்லைன்னா வாக்காளர் அட்டை திருப்பி தர போறோம், இல்லைன்னா ரேஷன் கார்டை திருப்பி தந்துருவோம்.
தேர்தலை புறக்கணிச்சிருவோம்.
தேர்தலை புறக்கணிக்கிறத முடிவு பண்ணிட்டோம்.
வேணாம், கொடுத்தா கொடுக்கான தேர்தல் புறக்கணிக்கிற எல்லாமே.
மின் விளக்கு.
மின் விளக்கு.
எங்க வார்டு பூரா.
தேர்தல் புறக்கணிக்கும்.
சுத்தமா கிடையாதுங்க.
மின் விளக்கு வேணும், சாக்கடை வேணும்.
அத்திப்பட்டியில இருக்கிற மாதிரி தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க இரவு நேரத்துல வந்து பாருங்க, லைட்டே கிடையாதுங்க, தெருவிளக்கே கிடையாதுங்க.
தெரு லைட்டே போடல சார். தெரு லைட்டே இது வரைக்கும் இல்லைங்க. தெரு லைட்டே இல்லை.
தெருவிளக்கு இல்லாம இருக்கிற ஒரே வார்டு இருபத்தி மூணாவது வார்டு. இதை தாண்டி இருபத்தி நாலாவது வார்டு இருக்குது. ஆனா ஆரம்ப காலத்துல உற்பத்தியான இருபத்தி மூணாவது வார்டுக்கு எதுவும் கிடையாது. பழைய வார்டு பத்தொன்பது, இது வரைக்கும் எந்த டெவலப்பும் கிடையாது.
இது வரைக்கும் எந்த டெவலப்பும் கிடையாது.
சாதாரண உபரி நீர் கூட கிடையாதுங்க.
ஏன்னா அது ஏடிஎம்கே ஏடிஎம்கே கவுன்சிலர் இருக்க மட்டும்தான் புறக்கணிக்கிறாங்க.
குளிப்பாட்டுறதுக்கு பிரைவேட் குளிப்பாட்டுறதுக்கு உப்பு தண்ணியே கிடையாதுங்க.
ஏடிஎம்கே கன் கவுன்சிலர் இருக்கிறதுனால மட்டும் தான் முடிக்கிற புறக்கணிக்கிறாங்க. அதான் உண்மை. நாங்களும் பல தூரம் அவங்கள வந்து போராட்டம் பண்ணியிருக்கோம்.
என்ன அதாவது இந்த கவுன்சில் இங்க நிதி ஒதுக்குறதுக்கும் இப்ப தீர்மான காப்பியும் இருக்கு.
கேட்குறேன் கேட்குறேன் அப்படி தான் நேரம் வந்திருக்கோம்.
உங்களுக்கு பகிரங்கமா பாருங்க, இதுல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க.
அதிமுக வார்டுக்கு எவ்வளவு, திமுக வார்டுக்கு?
துறையூர் நகராட்சி வார்டு இருபத்தி மூணில் பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்து செல்வதற்கு மிக சிரமமாக உள்ளது. ஆகையால் அப்பகுதியில் மூணு எண்ணிக்கை மூணு எண்ணிக்கை பதினாலு பாலத்துக்கு எழுதி கொடுத்தா மூணு பாலத்துக்கு கொடுக்குறாங்கன்னா சின்ன பாலம் அது எவ்வளவு?
பதினாலு
ஒரு எட்டு அடிக்கு கொடுக்கறதுக்கு இது எவ்வளவு? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஒதுக்கிட்டாங்க. அதே இது இருபத்தி நாலாவது வார்டுக்கு இனி வேலை நடந்துகிட்டு இருக்கு. டிரைனேஜ் பூரா இல்லாம முடிச்சிட்டாங்க. இருபத்தி நாலாவது வார்டு அண்ணா திமுக வார்டு எட்டு லட்ச ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க.
சரி, உங்களோட கருத்து உங்களோட கருத்து இருபத்தி மூணுக்கு இருபத்தி நாலுக்கு வரதுனால உங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இது வந்து எஸ்சி வார்டு அப்படிங்கிறத புறக்கணிப்பு ஒண்ணு. ரெண்டாவது
எந்த அடிப்படை வசதியும் இல்லை.
ரெட்டலை சின்னத்துல நிக்கிறதுனால இந்த புறக்கணிப்பு.